அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தேர்தல் முடிவுகள் வந்ததுலேருந்து ரொம்பவும் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இப்போ பாஜக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகளுடைய ஆதரவு என்பது யார் பக்கம் போக போகுது அப்படிங்கிற ஒரு தீவிரமான ஒரு தேர்தல் களம் இப்போ நிலவிட்டு இருக்கு. சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமாரும் டெல்லி போயிருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு டெல்லி போறதுக்கு முன்னாடி பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு. இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சபாநாயகர் பதவி கேட்பதாகவும் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று, நிதிஷ்குமார் போனதுல தேஜஸ்வி யாதவும் ஒரே விமானத்துல அவரோட போயிருக்கிறார் அப்படிங்கிறதும் செய்தி. காட்சிகள் எப்படி வேணா மாறலாம் அப்படின்னும் கணிக்கப்படுது. பலரும் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் தேசிய கட்சிகளை தாண்டி மாநில கட்சிகள் பக்கம் பால் வந்திருக்கிறத பார்க்க முடியுது. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் என்ன முடிவு எடுக்க போறாங்க, அவங்களுடைய போக்கு எப்படி இருக்க போகுது, நீங்க எப்படி இதை பாக்குறீங்க சார்?
பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதனால கூட்டணி கட்சிகள் சிலவற்றை நாடி ஆதரவை பெற்று கூட்டணிகள் ஆட்சியில இடம்பெறுகிறார்களாங்கிறதையும் அவங்க கிட்ட கேட்டு, அவர்களுக்கு அதுல என்ன வேணுங்கிறதையும் கேட்டு அவங்க ஆட்சி அமைக்க வேண்டியது இருக்கு. அதாவது கடந்த 10 ஆண்டுகளாக அவங்க வந்து மெஜாரிட்டியோட இருந்தாங்க, பெரும்பான்மை பெற்று இருந்தார்கள். யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. அவங்களுடைய கொள்கைகளை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு, செயல்படுத்துவதற்கு அவங்க என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற நிலைமையில இருந்தாங்க. இப்போது அந்த இடத்துல ஒரு பிரேக் போட்டிருக்காங்க இந்திய மக்கள். அவங்க வந்து சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வானையும் உத்தவ் தாக்கரேயிடமிருந்து பிரிந்து வந்த ஏக்நாத் ஷிண்டேயையும் குறைந்தபட்சம் அந்த 4 பேரையும் அரவணைத்து போனால்தான் ஆட்சி நீடிக்கும் அப்படிங்கிற நிலை இப்போ வந்திருக்கு.
ம்.
இந்த நிலை வந்து அவர்களுக்கு ஒரு இரக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கடந்த 10 வருடங்களாக தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி நடத்தி கொண்டிருந்த ஒரு கட்சி பல சாதனைகள் செய்ததாக வெளியில் சொன்னதற்கு பிறகு, பிரச்சாரம் செய்ததற்கு பிறகு, அடுத்த 25 ஆண்டுகளில் India வை வளர்ந்த நாடாக வளர்த்தெடுப்பேன் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தையும் முன்னெடுத்ததற்கு பிறகு அவருக்கு கூடுதலான இடங்களை இந்திய மக்கள் கொடுத்திருக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு பெரும்பான்மை கூட கிடைக்கவில்லை என்பதுதான் யதார்த்தமான நிலைமை.
ம்.
அதனால கூட்டணி கட்சிகளை சார்ந்துதான் அவங்க இனி முடிவுகளை எடுக்க வேண்டியது இருக்கும், ஆட்சி அமைக்க வேண்டியது இருக்கும். அதுல அவங்களுடைய பவுண்ட் ஆஃப் ஃபிளஷ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு உரிய பங்கு, நாங்க இல்லைன்னா உங்களுக்கு ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது எங்களுக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. ஏற்கனவே கடந்த 10 ஆண்டுகளாக ஆந்திரால முதல் 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும்போது சந்திரபாபு நாயுடு ஆந்திரா பிரிந்து போன, தெலுங்கானால இருந்து பிரிஞ்சு போன ஆந்திராவுக்கு ஸ்பெஷல் பேக்கேஜஸ் கேட்டாரு, சிறப்பு அந்தஸ்து கேட்டாரு, கொடுக்கல. பீகார் மிக வறுமையாக இருக்குது, அதை வளர்ப்பதற்கு ஸ்பெஷல் பேக்கேஜ் கேட்டாரு நிதிஷ்குமார், அவருக்கும் ஒன்றிய அரசு கொடுக்கல.
ம்.
சந்திரபாபு நாயுடு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறும் போது அந்த ஸ்பெஷல் பேக்கேஜுக்காகத்தான் வெளியேறினாரு.
ம்.
அதற்கு பிறகு யூபிஏல இருந்து 2019 தேர்தலை சந்தித்தார். அதுக்கப்புறம் அவருக்கு வெற்றி கிடைக்கல. அதனால திரும்பவும் இப்ப போனாரு. இப்ப போய் பிரதமரை பார்த்து ஆதரவு தெரிவிக்க போனாரு. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், பிரதமரை பார்ப்பதற்கு அவருக்கு நேரம் கொடுக்கப்படவில்லை.
Yes sir.
காலம் வந்து சில பாடங்களை சிலருக்கு உணர்த்தி கொண்டே இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த நிகழ்வுகள் எல்லாம் காரணமாக இருக்கு. உண்மையிலேயே Modi வந்து பிரதமராக இருக்கும்போது அவருக்கு ஏராளமான பணிகள் இருக்கின்றன. இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட், பொலிட்டிக்கல் அப்பாயின்மெண்ட்டுக்கு சில சமயங்கள்ல நேரம் இல்லாமல் கூட போகலாம். அவருடைய நாள் முழுவதும் என்கேஜாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸோடு இருந்த ஜெகன்மோகனோடு அவர்களுக்கு இருந்த ஒரு நட்பு காரணமாக, ஒரு உறவு காரணமாக இவரை சந்திப்பதற்கு நேரம் கொடுக்காமல் இருந்தார் என்றுதான் அப்போது எல்லாரும் உணர்ந்தார்கள்.
ம்.
ஆனால் சந்திரபாபு நாயுடு BJP கடைசி நேரத்துல BJP யோடு கூட்டணியில் சேர்ந்து கொண்டு இந்த தேர்தலில் மாபெரும் வெற்றியை ஆந்திராவில் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம்.
அவர் வந்து இப்போ வந்து இண்டிபெண்டா அவர் வந்து முதலமைச்சராக இருக்கிறாரு. அவர் முதலமைச்சர் ஆவதற்கு காங்கிரஸ் பாஜகவினுடைய ஆதரவை பெற வேண்டிய அவசியம் இல்லை,
இல்ல, அப்போ இந்த சூழல் அப்படிக்கு இல்ல.
சூழல் அப்படி இல்லை. ஆனா பிரதமர் Modi பொறுப்பேற்பதற்கு இவர்களுடைய ஆதரவு தேவையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானது.
இவருடைய
இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் இன்று அவர் கிளம்பி போறாரு. போகும்போது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுட்டு போறாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா போகும்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிக்கிறேன்னு சொல்றாரு. ஆனால் போனது பிறகு அங்கு அவருக்கு வேண்டிய விஷயங்கள் கிடைக்காத சூழல்ல இதே முடிவுல தான் இருப்பாரா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். அவர் அணி மாறிய நபர் தான், அணி மாறாமல் இருக்கக்கூடிய நபர் இல்லை. அதாவது 2014 பாஜகவோட கூட்டணியில இருந்தாரு, 2019 எதிரணிக்கு வந்தாரு, 2024 மீண்டும் பாஜகவோட இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாமே உண்மைதான். அது தவிரவும் அவர் நம்பிக்கையோடு அவர் இருக்க வேண்டிய இடங்கள்லையும் கூட அவர் நம்பிக்கையை துறந்து எதிர்பக்கத்துக்கு போயிருக்காருங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இருக்கு.
ம்.
அது 1996ல ஐக்கிய முன்னணியில கோஆர்டினேட்டரா இருந்தாரு, ஒருங்கிணைப்பாளராக இருந்தாரு.
ம்.
2018ல அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமராவதற்கு போதுமான இடங்கள் இல்லாத சூழல்ல நம்பிக்கை வாக்கெடுப்புல ஆதரவு அளித்தால் தான் அவர் பதவியில் நீடிக்க முடியும் என்ற நிலையில அவர் வந்து ஐக்கிய எந்த கட்சியின் தலைவராக, எந்த அணியின் தலைவராக, ஒருங்கிணைப்பாளராக இருந்தாரோ அந்த அணியை கைவிட்டு விட்டு எதிரணியில போய் வாஜ்பாய்க்கு ஆதரவு கொடுத்தாரு. அதன் மூலமாக ஒரு 13 மாதங்கள் ஜெயலலிதா அந்த ஆட்சிக்கு ஆதரவை திரும்ப பெற்றுக் கொள்ளும் வரை ஒரு 13 மாதங்கள் அந்த ஆட்சி நடந்தது.
ம்.
அதற்கு சந்திரபாபு நாயுடு காரணமாக இருந்தார் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அதாவது தேர்தல் கூட்டணியில தேர்தலுக்கு முன்பே கூட்டணியில இருந்து அந்த ஆட்சிக்கு ஆதரவு தெரிவித்தார் என்றால் நான் அதை இப்போ கோட் பண்றதுல அர்த்தம் இல்லை.
ம்.
ஆனா ஐக்கிய முன்னணி சார்பாக நின்று தேர்தலை சந்தித்து விட்டு அவர்களுக்கு பெரும்பான்மை இல்லை என்றவுடன் மக்களுடைய தீர்ப்புக்கு எதிராக
ம்.
பாஜக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தார் என்பது, அவர் அணி மாறாமல் எப்போதும் ஒரே பக்கத்துல தான் இருப்பாரு, மக்களுடைய தீர்ப்புக்கு மதிப்பளிப்பார் என்று சொல்வதற்கு இடமில்லாத ஒரு சூழலை காட்டுகிறது.
இது அப்படி ஒரு வாய்ப்பு தான். அப்ப இப்படி ஒரு சூழல் திரும்பவும் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு என்பது வரலாற்றுல இருக்குது. இதற்கு மாலை தான் என்ன நடக்கும் அப்படிங்கிறதும் தெரியும்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆமா ஆமா, இது மாலையில் கூட, மாலையில தான் அவங்க அந்த பல்சை உணர முடியும். அல்ல அப்போதே இவர்களுக்கு தேவையான அனைத்து வாக்குறுதிகளையும் கொடுத்து விடுவார்களா அப்படிங்கிறது தெரியல.
ம். ம்.
மாலை கூட்டம் வந்து பாஜகவினுடைய திசை என்ன என்பதை உறுதி செய்யும்.
ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதுல சந்திரபாபு நாயுடுவை பத்தி மட்டும்தானே பேசியிருக்கிறோம்,
இன்னொன்னு நிதிஷ்குமாரும் இருக்கார்.
நிதிஷ்குமாரை பத்தி பேசல. அதுவும் ஒரு முக்கியமான ஃபேக்டராக இருக்கு.
எல்லா டைமும் நிதிஷ்குமார் வந்து இந்த மாதிரி கை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அதன் மூலம் நிறைய டிமாண்ட்ஸ் வைக்கக்கூடிய இடத்துலையும் இருக்கிறாரு. அவர் மீது பொலிட்டிக்கலா வந்து ஒரு நம்பிக்கை அவர் மீது வைக்க முடியாத சூழலும் மற்ற கட்சிகள் பக்கத்துல இருக்கு. இந்த முறை நிதிஷ்குமாரும் அவர் அவமானப்படுத்தப்பட்டாருங்கிற செய்திகள் வந்துகிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். இப்பவுமே கூட அவர் நேற்றைய தினத்திலிருந்து வெற்றி தொடர்பா இன்னும் பெரிதாக எந்த ஒரு கருத்தையும் அவர் வெளிப்படுத்தாமல் இருக்காரு. அவரும் சந்திரபாபு நாயுடு கேட்கக்கூடிய பேரவைத் தலைவர் அந்த சபாநாயகர் போஸ்டையும் கேட்டிருப்பதாகவும் செய்திகள் இருக்கு. இன்னைக்கு தேஜஸ்வியோடு விமானத்துல பயணப்பட்டிருக்கிறாரு. அவருடைய போக்கு எப்படி இருக்கும்? அவரும் இந்த பக்கம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? தேர்தல் அவர் பாஜக கூட்டணிக்கு போனதுக்கு அப்புறம் இது இனிமேல் நான் பாஜக கூட்டணியில தான் இருப்பேன் அப்படின்னு பொதுக்கூட்ட மேடையிலையும் பேசினாரு. அவருடைய நகர்வு எப்படி இருக்கும்?
அவர் கிட்டத்தட்ட அவருடைய அரசியல் வாழ்க்கையின் இறுதி கட்டம் இது, 2024 தேர்தலோடு அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிந்து விடும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மிகப்பெரிய அளவுல அவருக்கு ஒரு வாய்ப்பை இந்த தேர்தல் கொடுத்திருக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ம்.
ஆங்கிலத்துல அவங்க சொல்ற மாதிரி நிதிஷோட பொலிட்டிக்கல் ஆபிச்சுவரி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இரங்கல் குறிப்பு எழுதுற மாதிரி சொல்றாங்க, சொன்னாங்க, சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இந்த தேர்தலோடு அவருக்கு அந்த அளவுக்கு அவருக்கு வந்து கெட்ட பேர் இருக்கு, அவரால் வெற்றி பெறவே முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா 12 சீட்டோட அவர் இப்போது கிங் மேக்கராக அவதரித்திருக்கிறார்.
ம்.
அவர் India கூட்டணியில இருக்கும்போதும் அவருக்கு அந்த கிங் மேக்கர் ஆகணுங்கிற ஒரு உணர்வு இருந்தது. இப்போதும் அந்த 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 நிலை அவருக்கு கிடைச்சிருக்குது. இப்போ அவர் அந்த பக்கத்துல இருக்கிற கிங்கை தேர்வு செய்வாரா இல்ல இந்த பக்கத்துல வந்து தேர்வு செய்வாராங்கிறது தெரியல. நீங்க அந்த இடத்துல அந்த பயணத்தை சுட்டி காட்டுறீங்க. தேஜஸ்வி யாதவும் நிதிஷ்குமாரும் ஒரே விமானத்தில் டெல்லி போகிறார்கள் அப்படிங்கிற பயணத்தை சுட்டி காட்டுறீங்க. அது இயல்பானது. அந்த ஊர்ல இருந்து எவ்வளவு பிளைட்டு போகும் தெரியல, ஒரே பிளைட்ல தான் அவங்க போகணும். ரெண்டு பேரும் டெல்லிக்கு போகணும், அவர் வேற ஒரு கூட்டத்துக்கு போகணும், இவர் இந்த பக்கத்துல நடக்கிற கூட்டத்துக்கு போகணும்.
இந்த நேரத்துல எதுவுமே இயல்பா பார்க்க முடியல சார்.
எதையுமே இயல்பா பார்க்க முடியலங்கிறது ஒரு உண்மைதான். அரசியல்வாதிகள் தற்செயலாக நிகழ்வது போல் திட்டமிட்டு சில விஷயங்களை செய்வார்கள் அப்படிங்கிறது உண்மைதான். அதுல இன்னும் நுட்பமாக இந்த விஷயத்தை ஆய்வு செய்யக்கூடியவர்கள் என்ன சொல்லலாம், ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து இருக்கையில் அமரவில்லை. அவர் ஒரு இருக்கையில இருக்கிறாரு, தேஜஸ்வி அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய இருக்கையில இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அவங்க இங்கதான் விமானத்துலதான் பேசணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. வெளியில எங்கே இருந்தும் வெளியில எங்கேயும் பேசலாம். பொது மனிதர்களுடைய பொது நண்பர்களுடைய வீட்டுல பேசலாம். இல்லை என்றால் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கொள்வதை யாராலையும் தடுக்க முடியும்னு நான் நினைக்கல. பொது நண்பர்கள் அவருக்கு பொது இரண்டு பேருக்கும் பொதுவான நண்பர்கள் அவங்கள சந்திச்சுட்டு அவங்களுடைய தொலைபேசியிலையும் கூட பேசலாம். அதனால இதுல பெரிய சிக்கல் எதுவும் சந்திக்கிறதுக்கு இருக்கணும்னு இல்லை. ஆனா பக்கத்து பக்கத்து இருக்கையில பேசினாதான் பேச முடியுமா? முன்பின் இருக்கையில இருந்தாலும் பேச முடியும், அது இன்னும் ரகசியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் வரலாம், விளக்கங்கள் அப்படியும் கொடுக்கப்படலாம். ஆனா இருவரும் தனித்தனியான கூட்டத்துங்களுக்கு போறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். 2013 பிரதமர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நரேந்திர Modi அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளியில வந்தவர் கூட்டணியை விட்டு வெளியில வந்தவர் நிதிஷ்குமார்.
ம்ஹ்ம்.
அது சாதாரணமாக வெளியில வரல. மதச்சார்பற்ற அம்சங்கள் எதுவும் இல்லாத, மதச்சார்பற்ற நிலைக்கு எதிரான நிலைப்பாடுகள் கொண்ட நரேந்திர Modi யை பிரதமர் வேட்பாளராக ஏற்க இயலாது அப்படின்னு சொல்லி வெளியில வந்தாரு. வெளியில வந்துதான் தேர்தல் 2015 தேர்தல் சந்திச்சாரு. 2017 திரும்பவும் அந்த பக்கம் போயிட்டாரு. அதுக்கு பிறகு 20ல வந்தாரு.
ம்.
20லயும் அங்க இருந்துதான் தேர்தலை சந்திச்சாரு. 21ல வெளியில வந்தாரு. India கூட்டணியை உருவாக்குவதில் ஒரு முக்கியமான பங்காற்றினார். இப்போது அதுக்கு முன்னால தேர்தலுக்கு முன்னால அங்க போயிட்டாரு.
ம்.
அவர் போட்ட விதை வந்து இப்போது இப்படி வளர்ந்திருக்கும். பலர் விதை போட்டாங்க. அவர் ஒரு குறிப்பிட்ட அளவுல தண்ணி ஊத்தினாருன்னு சொல்லலாம். அவர் வந்து இந்த காங்கிரஸோடு முரண்பட்டு இருக்கக்கூடிய கட்சிகளை கொண்டு வந்து சேர்ப்பதில் அவர் ஒரு முன்முயற்சி எடுத்தாருங்கிறத மறுக்க முடியாது.
ம்.
அப்படியெல்லாம் செய்தவர் இவ்வளவு பெரிய அளவுக்கு எஃபெக்ட் இருந்திருக்கும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
நினைச்சேன். ம்.
அவர் இங்கேயே இருந்திருந்தால் இப்ப பீகார்லயும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்க முடியும்.
Yes sir.
அது இப்போ தெளிவாக இவர்களுக்கு பெரும்பான்மையை கொடுத்திருக்க கூடும்.
ம்.
India கூட்டணிக்கு பெரும்பான்மையை கொடுத்திருக்க கூடும். அவர் அந்த பக்கம் போனது சைக்கலாஜிக்கலா இந்த அணி தோற்று போகுங்கிற ஒரு
ம். எண்ணத்த
எண்ணத்தை இந்திய மக்களிடத்துல உருவாக்கியது. அந்த பெர்செப்ஷன் வார்ல ஒரு டேமேஜை உருவாக்குனது, India கூட்டணிக்கு சேதத்தை உருவாக்கியது நிதிஷ்குமார் தான்.
ம்.
இருந்தாலும் அதையெல்லாம் பற்றி யோசிக்கக்கூடிய நேரம் இது அல்ல அப்படின்னு பார்க்கலாம்.
ம்.
இரண்டு விதமான அணுகுமுறைகளை அவங்க மேற்கொள்ளலாம். அங்கேயே கேட்டது கிடைக்குமான்னு பார்க்கலாம். இல்லை என்றால் மாற்று சிந்தனைக்குள்ளவும் போகலாம். எதுக்கு எந்த வாய்ப்பு இருக்குங்கிறது தெரியல.
இதை தாண்டி சில கட்சிகளும் இருக்கிறாங்க. இப்போ மகாராஷ்டிரால எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏக்நாத் ஷிண்டே, அதே மாதிரி அஜித் பவார் அந்த அணிகளும், இன்னொன்னு லோக் ஜனசக்தி கட்சி 5 இடங்கள் வச்சிருக்கிறாங்க. India கூட்டணிக்கு சரத் பவாரும் நிதிஷ்குமாரும் வந்தாலும் அவர்களுக்கு பெரும்பான்மை என்பது இன்னும் இவர்கள்லாம் வர வேண்டிய இடமும் என்பது இருக்கு.
இல்ல India கூட்டணிக்கு சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் வந்தாலும்
ஓ சாரி, சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் வந்தாலும் இங்கே வந்து அவங்களுடைய எண்ணிக்கை வந்து India கூட்டணிக்கு இப்ப ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மைக்கான இல்ல.
அதுவும் போதுமானதாக இல்லை. அதனால அவங்க லோக் ஜனசக்தி வந்து ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையனோட கட்சியாக இருக்கு. அதுவும் பீகார் தான்.
Yes sir.
பீகார்ல அவங்களுக்கு 5 இடங்கள் கிடைச்சிருக்குது. தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் அவங்களும் இருந்தாங்க. 5 இடங்கள் கிடைச்சிருக்குது. அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில போய் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
அந்த வாய்ப்பு இருக்கு. ஆனா அவரும் வந்து நிதிஷ்குமாருக்கும் அவருக்கும் அவ்வளவு நல்ல ஈக்குவேஷன் இல்லை.
ம்.
நிதிஷ்குமாரோடு அவரால் சமரசம் செய்ய முடியல, ஆனா பாஜகவோடு அவரால் சமரசம் செய்ய முடியுது.
ம்.
அப்படித்தான் ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுத்திருந்தாரு. இப்போ நிதிஷ்குமார் இருந்தால் அந்த கூட்டணியில் சேர்வதா அப்படின்னு திரும்பி போனதுக்கு அப்புறம், நிதிஷ்குமார் அங்க திரும்பி போனதுக்கு பிறகு சந்தேகத்தோடு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் பாஜகவோடு இணைத்து கொண்டாருங்கிறது தான் உண்மை.
ம்.
அந்த பாஜகவோடு இணைத்து கொண்டவர் இப்போ அங்கேயே தொடர்கிறேன்னு அவரும் அங்கேயே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இவர்கள் எல்லாரும் இவர்களாலதான் அந்த அதிகாரம் அங்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது
ம்.
முன்னால இருந்த மாதிரி இருப்பாங்களா இல்ல வேறு விதமாக இருப்பாங்களாங்கிறது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின்.
ம். Yes sir.
அந்த சமரசமாக இந்த கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து, ஷிண்டேயும் அப்படித்தான், ஷிண்டேனுடைய நிலைமையும் அப்படிதான்.
ம்.
உத்தவ் தாக்கரேக்கு ஒரு 9 இடங்கள் கிடைச்சிருக்குது, இவருக்கு 7 இடங்கள் கிடைச்சிருக்குது.
வச்சிருக்குது. ஆமா.
அதனால சிவசேனா ஷிண்டேயும்
என்சிபியும் சரத்பவார் 8 வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி அஜித்
சரத்பவார் இங்க இருந்து அங்க போறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்ல.
வாய்ப்பு இல்லை.
அஜித் பவார் அங்க இருந்து இங்க கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம்.
இங்கே கொண்டு வருவதற்கான.
ஏன்னா அது ஒரு இடம் தான் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அதனால அவர் அங்கு நமக்கு எதிர்காலம் இல்லை என்று நினைக்கலாம்.
ம்.
அல்லது அந்த ஒரு இடத்தை வைத்துக்கொண்டு அங்கேயே ஒட்டி இருக்கலாம். காத்து திசை மாறி அடிக்கும் வரை அவர் அங்கேயே இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவருக்கு எதிரான வழக்குகளுக்கு உயிர் வந்து விடக்கூடாதுன்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல.
ம்.
அந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு தான் போனாரு. இப்ப அந்த மாதிரி வலிமையான இடத்துல இவர்கள் செயல்பட முடியுமா? அவர்களுடைய அந்த செயல்பாட்டை இந்த கூட்டணி கட்சிகள் வந்து ஏற்குமா? இல்ல அவங்களுடைய செயல்பாட்டுல பிரேக் போடுறதுக்கு இவங்களுக்கு அதிகாரம் இருக்குமா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. அதையெல்லாம் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல இருந்து தான் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப முக்கியமான இடத்துல இந்த 4-5 கட்சிகள் இருக்கு.
ம்.
சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசம் கட்சி இரண்டாவது இடத்துல, அவங்களுக்கு பாஜகவுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய நிலையில, அதற்கு அடுத்தாப்புல மூன்றாவது இடத்துல ஐக்கிய ஜனதா தளம், நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் இருக்கு. அதற்கு அடுத்த இடத்துல 5 இடங்களை கொண்டு லோக் ஜனசக்தி பார்ட்டி பாஸ்வானுடைய அந்த கட்சி இருக்கு.
சக்தி பாஸ்வானுடைய அடுத்து ஷிண்டே
ஷிண்டே 5 இடங்களுக்கு முன்னாலே இந்த சிவசேனா ஷிண்டே வந்து 7 இடங்களோட இருக்கு.
ஷிண்டே இருக்கிறாங்க.
மூன்றாவது இடத்துல சிவசேனா ஷிண்டே இருக்கு. நாலாவது இடத்துல லோக் ஜனசக்தி இருக்கு. அதற்கு பிறகு 2 2 இடங்களோட சரண் சிங்கோட பேரனுடைய கட்சி ஜெயந்த் சௌத்ரி, அதுக்கப்புறம் ஹெச்டி குமாரசாமி கர்நாடகால அவங்களுடைய மதச்சார்பற்ற ஜனதா தளம் எல்லாம் 2 2 இடங்களோட இருக்கு.
அதே மாதிரி குமாரசாமி அவர்களுடைய தளம்.
இந்த கட்சிகளோட உதவியில தான் இப்போது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் கட்சிங்கிறது உண்மைதான். ஆனா ஆட்சி அமைப்பதற்கு இந்த கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு தேவை அப்படிங்கிற கட்டாயமான ஒரு நிலையும் இருக்குது.
ஆதரவு.
இவர்களோடு சமரசங்கள் செய்து கொள்வதன் மூலமாகத்தான் ஆட்சி தொடர முடியும் என்ற நிலையும் இருக்குது. இதைத்தான் இந்திய மக்களுக்கு கிடைத்த வெற்றியாக பலரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அது இவர்களுக்கு அப்படி ஒரு அணுகுமுறை கொண்ட Modi, அமித்ஷா போன்ற அணுகுமுறை, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அணுகுமுறை கொண்ட ஒரு தலைமையோடு இவர்கள் எவ்வளவு தூரம் இணங்கி போவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய கேள்வியாக, விடை தெரியாத கேள்வியாக இருக்குது.
ம். கேள்வியாக இருக்கு. India கூட்டணி பக்கம் ஒரு கேள்வி வைக்கிறாங்களே சார். எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணாலும் எப்படி நிலையான ஆட்சி குடுப்பாங்க அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்க. அப்ப அதே ஒரு அபாயம் என்பது இந்த பக்கமும் இவங்களுக்கும் அந்த ஒரு பிரஷர் அப்படிங்கிறது இருக்குங்கிறது இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம்.
அந்த கிச்சடி கவர்மெண்ட் அப்படின்னு India கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் ஆட்சி செய்வது கிச்சடி கவர்மெண்ட்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க.
நம்ம. ம்.
இப்போ இவர்களே அப்படி ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க.
நிலைமையில தான் இருக்காங்க.
அந்த நிலை தான் வந்து இந்திய ஜனநாயகத்துக்கு வலு சேர்க்கும் அப்படின்னு இந்திய மக்கள் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
அதனால இன்று மாலையில நடக்கக்கூடிய கூட்டங்கள், India கூட்டணி தலைவர்களுடைய கூட்ட சந்திப்பு, அதுக்கப்புறம் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களுடைய சந்திப்பு, அதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் தான் இப்போ முக்கியமான. எல்லாருடைய பார்வையும் டெல்லியில கார்கே இல்லத்தை, நட்டா இல்லம், கார்கே இல்லம்னு இரண்டு இல்லங்களை நோக்கி தான் இருக்கு.
ம்.
என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம்.
அடுத்தடுத்த அப்டேட்டும் தொடர்ச்சியா பேசுவோம் சார். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு.
நன்றி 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 நன்றி.
நேயர்களுக்கும் நன்றி.